குறைவாக பயன்படுத்தினாலே இந்த சூழலுக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு செய்தி மட்டும்தான். நான் கல்லூரியில் படிக்கும்போது 97ல் திருச்சிக்கு அருகில் இருக்கிற பச்சைமலையில் வெறும் காடு தான் இருக்கும். காடுனா வெறும் இலையுதிர் மரங்கள் மட்டும்தான் இருக்கும். அதில் சந்தன மரம் மிகவும் அதிகமாக இருந்தது. அங்கே வெட்டப்பட்டு அங்கே சந்தன மரமே இல்லாமல் இருந்தது. எங்கள் கல்லூரியிலிருந்து தான் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் நாடகம் நடத்துறதுக்காக போவோம் பச்சைமலையில். எப்படி ஒரு 65-70 கிலோமீட்டர் இருக்கும் திருச்சியிலிருந்து பச்சைமலைக்கு. இப்போ 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வார வாரம் சனி ஞாயிறுல அங்கே போயிருக்கிறோம். அந்த பழங்குடி மக்கள்கிட்ட சொல்லும்போது இப்போ நான் வாசித்த போன 6 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கட்டுரை ஒருவர் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்காருன்னா, மரங்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி அறவே இல்லை, காடுகளுடைய பரப்பு குறைந்துருச்சு, மரங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கு. அதில் இப்போ பார்க்கும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது, இந்த கிரீன் கவர்னு சொல்கிறோம்ல, கிரீன் கவர் அப்படின்னு என்ன தெரியுங்களா? கிரீன் கவர் வரும் சொல்லப்படுது. இப்போ முன்னாடி இருந்த காலத்துக்கும் இடையில 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ரிசல்ட் வர்றதும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக கல்லூரி மாணவர்களாகிய நாங்கள் செய்த ஒரு சின்ன வேலை தான். 2 ஆண்டுகளில் 50-60 வாரங்களில் 2 வாரத்துக்கு 2 நாள் மட்டும் அங்கே இருக்கிற பழங்குடி மக்களுக்கு இந்த காடுகளுடைய மரங்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த விழிப்புணர்வு கொடுத்தது தான், வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த கிரீன் கவர் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஆக நம்ம ஒரு சின்ன செயல்பாடு அதிக விலை மதிப்பற்ற ஒரு விடயத்தை தரும். ஆகவே மதிப்புமிக்கவர்களே, உங்களை அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்வது, இந்த சூழலியல் சமன்பாட்டையும் சுற்றுச்சூழலிலும் நாம் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். நேற்று வரும்போது தான் பார்த்தேன், மதுரையில் தூங்கா நகரத்தை இனிமேல் தூய்மையான நகரமாக வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை எழுதியிருந்தாங்க. இந்த கோரிக்கையை தான். அப்போ நம்ம என்ன கோரிக்கை வைக்க போகிறோம்? நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களின் அளவுகளை குறைப்போம் என்கிற ஒரு கோரிக்கை. எப்படி தூங்கா நகரம் தூய்மை நகரமாக மாறுதோ அது மாதிரி நாம் சில பொருள்களின் பயன்பாட்டை குறைத்து கொண்டாலே போதும், நம்ம இந்த சூழலியலுக்கு கடமைப்பட்டவர்களாக சூழலியல் மேம்பாட்டுக்கான பணிகளை நாம் செய்யலாம் என்கிற ஒரு செய்தி தான். சிஸ்டர்ஸ் நிறைய பேசிட்டாங்க, மிக அருமையான கருத்துக்கள், வாழ்வியல் கருத்துக்களையும் சூழலியல் கருத்துக்களையும் ரெண்டுமே உங்க முன்னாடி வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்துக்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த சூழலியலுக்கும் வாழ்வியலுக்கும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த மிகப்பெரிய வாய்ப்பை தெரிவித்துக் கொண்டு ஏற்பாடு செய்திருக்கிற சூழலியல் மன்றத்திற்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆறறிவு படைத்த மனிதர்களாகிய நாம் தேவையற்ற தேவையை தவிர்த்தாலே போதுமானது என்ற செய்தியை நம் அறிவிற்கு எடுத்துச் சென்ற திரு கு. வீரப்பனையா அவர்களுக்கு நன்றி. ஈரநிலம் நிறுவனர் ஓவியர் ந. தமிழரசன் ஐயா அவர்களை நுண்கலையின் நோக்கம் குறித்து சிறப்புரையாற்ற அன்போடு.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை இங்கே சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கின்ற கல்லூரி நிர்வாகத்திற்கும் வரவேற்புரையாற்றிய தமிழ்துறை தலைவர் குழந்தை தெரஸ் அவர்களே, ஆரோக்கிய ஜெரிஸ் அல்போன்ஸ் அவர்களே, மீசு ஏழரசி அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் நுண்கலை கூடத்தை திறந்து வைத்திருக்க இருக்கின்ற வீரப்பன் அவர்களே மற்றும் நன்றியுரையாற்ற இருக்கின்ற நவரத்னம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒருமுறை என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்லூரிக்கு 13 ஆண்டுகள் கழித்து இந்த நிகழ்ச்சியை இந்த மேடையில், இது எனக்கு இந்த கல்லூரியில் 600 மேடை, 13 ஆண்டுகள் கழித்து இந்த கல்லூரிக்கு திரும்ப என்னை வரவழைத்த கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் கு. வீரப்பன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. வீரப்பன் அவர்கள் சொன்னது போல சூழல் சார்ந்து வாழ்வியல் சார்ந்த 2 விடயங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விபத்து, பெரிய விபத்து, அது உங்களை போன்ற மாணவிகளால் ஏற்பட்டது. நான் வந்து சென்னை போகிறதுக்காக வண்டியில் போயிட்டுருக்கேன், டூ வீலரில். எனக்கு முன்னாடி 2 பொம்பளை பிள்ளைங்க ஸ்கூட்டியில் ரொம்ப வேகத்தில் போயிட்டு இருந்தாங்க. அது ஒரு பொம்பளை பிள்ளை ஓட்டிகிட்டு போகுது, இன்னொரு பொம்பளை பிள்ளை என்னாச்சு, துப்பட்டா பறக்க விட்டு ரொம்ப வேகத்தில் போச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக போங்கம்மா அப்படின்னு சொன்னேன், கை காட்டினேன். அந்த பிள்ளைங்க எதுவுமே காதில் வாங்கலை. கொஞ்சம் தூரம் போச்சு, அவ்வளோதான். ஒரு பெரிய லாரி முன்னாடி வந்துச்சு. ஓட்டிகிட்டு போன பொண்ணு என்னை பார்க்கல, பின்னாடி இருந்த பொண்ணு என்னை கை காட்டுச்சு, அவ்வளோதான். அது கை காட்டுனது மட்டும்தான் எனக்கு தெரியும், என்ன நடந்ததுன்னு தெரில. 3 மாதம் கழித்து எனக்கு சுயநினைவு வந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணுங்கள்ட்ட கேட்டேன், என்ன நடந்துச்சு? நீங்கள் போகும்போது உங்களுக்கு முன்னே போன வண்டியில் மோதி ஒரு பொண்ணு ஸ்பாட்டில் இறந்து போச்சு, ஒரு பொண்ணு கால் போயிட்டு, எனக்கு வந்து முகம் போயிடுச்சு. இந்த பக்கம் இடது பக்கம் முழுக்க பிளேட் இருக்குது இப்போ. இதோடு வந்து கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் கல்லூரியில் சூழல் சார்ந்து நான் போயிட்டே இருக்கேன். இப்போ ஒரு அதன் தொடர்ச்சி என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 6 மாதம் வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக முடியல. நான் எப்பயுமே ஒரு தினம் ஒரு 6-7 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்துகிட்டே இருப்பேன். இன்னும் அந்த வேலையை செய்கிறேன், அது வேறு விஷயம். ஆனால் அந்த ஒரு 6 மாதம் நான் வீட்டிலே இருந்ததால் எனக்கு உயர் ரத்த அழுத்தம், அதை தொடர்ந்து வந்து சர்க்கரை, இது ரெண்டு இருந்தாலே கூடுமான வரைக்கும் நடப்பணம் ஆகிடுவோம். ஆனால் அந்த உயர் ரத்த அழுத்தம் சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிட்றதால எனக்கு அப்பப்போ தலை சுற்றல் ஏற்படும். இப்போ தனி மனித ஒழுக்க சீர்கேட்டால் ஒரு சமூகம் மட்டுமில்லை, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தின் மூலம் ஒரு சமூகம் எப்படி பாதிக்கிறது என்பதை நானே ஒரு உதாரணம். எனவே உங்களில் யாராவது ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு ஆசை இருந்தால் தயவு செஞ்சு பொறுமையாக போங்க. ஏன்னா உங்கள் உடலை உள்ளங்களை இழந்துட்டால் அதை மீட்டுருவாக்கம் செய்வதில் ரொம்ப சிரமம். இப்போது என்னை பார்த்துட்டு கை காட்டி போச்சுல்ல, அந்த பொண்ணு வந்து 2 கால் போயிட்டு முடமாக இருக்குது. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக. இப்போ அந்த பொண்ணுக்கு 27 வயசு. வீட்டில் அப்பா திட்டுறார், அம்மா திட்டுறார், அண்ணன் தம்பி சொல்லவே தேவையில்ல. அந்த பொண்ணை வந்து வறுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எனவே உங்கள் உடலையும் உள்ளத்தையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதில் நீங்கள் அக்கறை செலுத்துங்க. அடுத்தது இந்த சுய சிந்தனை, சுய சார்பு சிந்தனை, சுய ஒழுக்கம். அதோட இப்போ அண்மையில் ஒரு நிகழ்ச்சி, அதை உங்கள்கிட்ட சொல்லலாமா என்னன்னு தெரில. முதல்வர் அனுமதியோட, நிர்வாகத்தின் அனுமதியோட நான் கேட்கல அவங்கள்ட்ட. இருந்தாலும் நீங்கள்லாம் என்னுடைய மகள் வயசில் இருக்கிறதால இந்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் விருப்பப்படுகிறேன். ஏன்னா செல்ஃபோன் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். செல்ஃபோன் கண்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா என்ன பாடுபடுவீங்கன்றதை அண்மையில் நடந்த ஒரு செய்தி மட்டும் உங்களோட நான் சொல்கிறேன். வட மாவட்டத்தில் ஒரு கல்லூரியில் இது மாதிரி சூழல் இந்த ஆண்டு நான் பேச போனேன். கல்லூரி முதல்வர் எனக்கு நீங்கள் கொஞ்சம் என்னுடைய ரூமுக்கு வாங்க அப்படின்னார். நான் போனேன். முதல்வர் பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு அப்பா அம்மா, ஒரு பொண்ணு தலையை கீழே தொங்கு போட்டிருக்கு. இந்த பக்கம் ஒரு குரூப் நிற்குது. நான் ஓரளவு அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு பொண்ணு, அந்த கல்லூரியில் படிக்கிற பொண்ணு, அது வந்து பஸ்ஸில் போகும்போது வரும்போது ஒரு ஆண் நண்பரோட தொடர்பு, சும்மா மேலோட்டமாக பேசிட்டாங்க. மேலோட்டமாக பேசினவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தது வந்து ஃபோனில் வந்து நெருக்கம். அந்த நெருக்கம் வந்து அந்த கல்லூரியை விட்டு வெளியே போகிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த கல்லூரி விட்டு வெளியே போகும்போது காலேஜில் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னாலே பெற்றவங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் போகும். அந்த பிள்ளை என்ன பண்ணிடுச்சு, உஷாரா அந்த ஃபோன் நம்பரை அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் பிளாக் பண்ணிடுச்சு. ஏன்னா ஃபோன் போனால் அப்பாவுக்கும் தெரியல, அம்மாவுக்கும் தெரியல. அந்த பிள்ளைய அதை பயன்படுத்திக்கிட்டு ஊர் சுற்ற ஆரம்பித்தாங்க. ஊர் சுற்ற ஆரம்பித்த உடனே தனிமையில் போகிறது, அப்புறம் அந்த நெருக்கம், அந்த நெருக்கத்தின் வழியாக அந்த பொண்ணு 3 மாதம் கர்ப்பிணி ஆகிட்டான்.
ஒரே சமூகம், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், வெவ்வேறு சமூகம் இல்லை, ஒரே சமூகம். அந்த நெருக்கம், அந்த பொண்ணு வந்து 3 மாத கர்ப்பிணி. அந்த பையன் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, வசதி படைத்த குடும்பம், அந்த பையனை டெல்லிக்கு அனுப்பிட்டாங்க. டெல்லிக்கு அனுப்பிட்ட பிறகு இந்த பொண்ணு தனிமையில் இருக்குது. இவங்க பெற்றவங்களும் அந்த பொண்ணை வீட்டை அழைக்க மாட்டேன்றாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. திரும்ப அந்த பையன் வருவான்னு பார்த்தது வரல. அந்த பொண்ணு வந்து ஹோமில் சேர்த்துட்டாங்க. அந்த பையனை திரும்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கட்டிக்கவே முடியாதுன்ட்டான். ஆனால் அந்த பொண்ணு வந்து என்னாச்சு அப்படின்னா 3 மாதம், 4 மாதம், 6 மாதம், 10 மாதம் டெலிவரி ஆயிடுச்சு. கடைசியில் அந்த பையனை ஜெயிலில் போட்டாங்க. அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையில் இப்போ அரசு காப்பகத்தில் இருக்குது. மாணவிகளே, உங்களை வந்து பணிவோடு கேட்டுக்கிறேன், நீங்கள் மேக்கப் பண்ணுங்கள், மாடர்னாக உடை உடுத்துங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் வாழ்க்கையை மட்டும் தயவு செஞ்சு தொலைச்சிடாதீங்க. அது உங்களை மட்டும் பாதிக்கிறதில்ல, உங்கள் குடும்பத்தை பாதிக்குது. உங்கள் குடும்பத்தை பாதிக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகளே பாதிக்கும். இப்போ நீங்கள் வந்து யாரும் அது மாதிரி போயிடுற போகிறதில்ல, இருந்தாலும் ஒரு எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி நம்ம பெற்றோர் இருக்காங்க, பெற்றோர்களை நம்பி அந்த தெரு இருக்குது, அந்த தெருவை நம்பி அந்த சமூகம் இருக்குது, அந்த சமூகத்தை நம்பி ஒட்டுமொத்தமாக உலகம் இருக்குது. அப்போ நாம் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் நம்மை பாதிப்பது மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களும் பாதிக்கும். அதை நினைவில் கொள்ளுங்கள். இதெல்லாம் கல்லூரியில் சொல்லித் தர மாட்டாங்க. கல்லூரியில் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பாடம் நடத்துவாங்க, சமகாலத்தில் நடக்கிற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். முதல்வராகட்டும், இல்லை அது வந்து நிர்வாகமாகட்டும், இல்லை உங்கள் பேராசிரியர் பெருமக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நடக்கிற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வாங்க. அப்போ நம்ம தான் வந்து சரியாக போகணும். எங்கே பார்த்தாலும் கரண்ட்டு கம்பி இருக்குது சொல்லுவோம்ல, எங்கே பார்த்தாலும் கரண்ட்டு கம்பி இருக்குது, அதுக்காக போய் கரண்ட்டில் கை வச்சிருமா என்ன? அப்போது எல்லா விடயங்களும் இங்கே இருக்குது. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நமக்கு வந்து தொடர்பில்லாத சில விஷயங்களை நாம் கவனம் செலுத்தாமல் உங்கள் கல்வியை நீங்கள் முக்கியமாக படித்தா மட்டும்தான் முன்னேற முடியும். யாரெல்லாம் வாசிக்கிறீர்களோ அவர்கள் நேசிப்புக்குள்ள மனிதர்களாக இருப்பீர்கள். நேசிக்கும்போது இயல்பாகவே உங்களுக்கு சுய ஒழுக்கம் தானாக வரும். சுய ஒழுக்கம் தானாக வந்தால் கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வி சிறப்பாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்வியலை சிறப்பாக அமைத்து கொள்வதில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்கள் பயன்படுத்துங்கள். நிறைய புத்தகங்களை வாசிங்க. இந்த சூழல், நண்பர் வீரப்பன் சொன்னது போல் சூழல் வந்து எவ்வளோ முக்கியம் என்பதை ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இருவாச்சி பறவை என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய இந்த காடுகளை பற்றியுள்ள உயிர்களை, அங்கே இருக்க மனிதர்களை, வாழ்விடங்களை எனக்கு ஒரு பல்கலைக்கழகமாக முன்னின்று காட்டியவர் நண்பர் வீரப்பன் அவர்கள். அவரோடு பயணிக்கும்போது சில விஷயங்களை, பல விஷயங்களை இயற்கை சார்ந்த நான் கற்றுக்கொண்டேன். இருவாச்சி பறவை, நீங்கள் அந்த பறவையை கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். ஒரு இருவாச்சி பறவை, ஒரு ஆண் ஒரு பெண் பறவைன்னா வாழ்நாள் முழுவதும் ஒரே பறவையோடு அது பயணிக்கும். அந்த இருவாச்சி பறவை தன் வாழ்வியல் துணையோடு இறுதி வரை பயணிக்கும். அந்த ஒரு இருவாச்சி பறவை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பெரிய மரம், அந்த மர பொந்தில் வந்து கூடு கட்டும். கூடுன்னா கட்டாது, இருக்கிற பொந்துக்குள்ளே தன்னை வந்து அடைக்காத்துக்கும். அது கர்ப்பிணி காலங்களில் அந்த இருவாச்சி பறவை ஆண் பறவை உள்ள பெண் பறவையை அனுப்பும். அந்த பெண் பறவை வந்து கர்ப்ப காலம் இல்லை, 48 நாட்கள் அந்த பொந்துக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த பொந்துக்குள்ளே இருக்கிற பறவைக்கு வேண்டிய உணவுகளை ஆண் பறவை கொண்டு கொடுக்கும். அப்போது ஒரு பழம், ஒரு நாளைக்கு ஒரு பழம், ஒரு நத்தை, ஒரு நண்டு, இதெல்லாம் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். 43 நாள் கழித்து அந்த பறவை அந்த கூட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான தேவைகளை ஆண் பறவை செய்யுது. அப்போது 48 நாளுக்கும் தேவையான நண்டு, நத்தை, பழங்களை கொடுப்பதற்கு இந்த இயற்கை சமநிலையோடு இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அப்போ 48 நாளும் உட்கொள்ளுகிற பழங்கள் காடு முழுக்க பரவலாகும். அப்போ காடு முழுக்க பரவலாகும் போது என்ன ஆகும்னா, அந்த விதைகள் மரமாகும், மரம் வந்து வனமாகும், வனம் காடுகளாகும், காடுகளிலிருந்து நீர் வரும், நீர் வந்த பிறகு நமக்கு இந்த பல்வேறு உயிரினங்களுக்கு பயன்படும். எனவே தோழர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலம் காடுகளை உருவாக்கணும். வெறும் காடு மட்டும் உருவானா நாடு செழிப்பாக இருக்குமானா இருக்காது. அப்போ காட்டுக்குள்ளே பல்லுயிர்களும் இருக்கணும். சிங்கம் இருக்கணும், சிறுத்தை இருக்கணும், புலி இருக்கணும், மான் இருக்கணும், நண்டு இருக்கணும், நத்தை இருக்கணும், தவளை இருக்கணும், அணில் இருக்கணும், ஓணான் இருக்கணும். இது எல்லா உயிர்களும் இருந்தால் தான் அந்த காடு சிறப்பாக இருக்கும். காடு சிறப்பாக இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும். எனவே காடுகளை பரவலாக்குவதில் உங்களுடைய பங்களிப்பு மிக மிக அரிதானதாகவும் உயர்வானதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இங்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த கல்லூரி நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றி. அதோடு முதல்வர் அவர்களுக்கும் நண்பர் வீரப்பன் அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 52 ஓவியங்கள் இருக்குது. அந்த ஓவியங்களை தயவு செஞ்சு கையை வைக்காதீங்க. சில கல்லூரியில் என்ன பண்ணுவாங்கன்னா, இச்சி தொட்டு வைப்பாங்க, அப்புறம் திருப்பி வச்சுட்டு போயிடுவாங்க, அப்புறம் லிப்ஸ்டிக் எடுத்து எங்கேயாவது அந்த சிங்கத்தின் மேலே புலி மேலே ஒட்டிட்டு போயிடுங்க, இல்லை பரணன் மேலே தூக்கி வச்சுட்டு போயிடுங்க. அதெல்லாம் இந்த கல்லூரியில் செய்ய மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரே ஒரு செய்தி, அதாவது மேலே ஒரு பறவை பறக்குது அப்படின்னா கீழே ஒரு உயிரினம் செத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உயிரினம் செத்து இருக்குது அப்படின்னா அங்கே வந்து சிங்கமும் சிறுத்தையும் புலியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ சிங்கமும் சிறுத்தையும் புலியும் இருந்தால் அங்கே காட்டெருமை, மான், முயல், பன்றி இருக்குன்னு அர்த்தம். அப்போ கன்றியும் காட்டெருமையும் மானும் இருந்தால் அங்கே வந்து நீர் இருக்குன்னு அர்த்தம். நீர் இருந்தால் அங்கே புல் பூண்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ புல் பூண்டு இருந்தால் அதை நம்பி வாழ்கிற மனிதர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்போ இயற்கை ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருப்பதை நாம் இதன் வழியாக, இதன் ஊடாக நாம் தெரிந்து கொள்வோம். எனவே எல்லா உயிரினங்களும் இன்புற்று இருக்க வேண்டும், அதில் மனிதர்கள் அதை காப்பாற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் இதன் மாதிரியான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து கல்லூரி தோறும் நடத்துகிறோம். இந்த கல்லூரி மேடை எனக்கு 600வது மேடை. கிட்டத்தட்ட 600 கல்லூரிகளிலே நான் வந்து தொடர்ந்து இந்த 600வது மேடை அமைத்து கொடுத்த முதல்வர் அவர்களுக்கு என் நன்றி. 13 ஆண்டுகள் கழித்து இதே கல்லூரிக்கு வரவழைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க சாந்தி, முன்னாடி நில்லு. ஆ, வாங்க. ஆ, வெட்டுங்க வெட்டுங்க. ஆ, கை தட்டுங்க. ஆ, ஓகே. அங்க இருந்தா.
ஆயில்
கண்ணெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அவளே கண்கள்லாம் என்ன? உங்களோட ஃபேஸ் ரொம்ப அழகா இருக்கு. ஆ, கொஞ்சம் சாப்பிட்டு. இதெல்லாம் ஒண்ணு வரையறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அதாவது இது எப்படின்னா, சின்ன உயிரினம், பெரிய உயிரினம் வரும். முதல்ல தேவைக்காக வேட்டையாடணும். அடுத்து நாகரிகம், மாடர்ன் அவன் வேட்டையாடுற சில பழமரக்கட்டில் இந்த மாதிரி காலை உடைஞ்சு அது உள்ள இருக்கிற போன் அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி அப்படியே இந்த இடத்துல அது மேலே டீ வைக்கிறது, இல்லை ஒரு புகை வைக்கிறது, நிறைய இடங்கள்ல நடக்குது. என்னென்ன பண்ணாங்கன்றது.
ஆரம்பத்துல என்ன சொல்றாங்க? நுரையீரல், பூமியின் நுரையீரல் தான் சொல்றாங்க.
கோழி.